சப்பாத்திக்கு மாவு பிசைந்தபடி சமையலறை ஜன்னல் வழியாக டிவியில் ஓடும் பாடல் காட்சியை ஆசையாய் வேடிக்கை பார்த்தாள் கவிதா. பிளஸ் டூ முடித்த கையோடு ஆறு மாசம் தையல் வகுப்புக்கு போய் தலையணை உரை தைத்து பழகுவதற்குள் ரகுவை திருமணம் முடித்து மாமியார் வீடு வந்த கவிதாவிற்கு இது போன்ற சின்ன சின்ன ஆசைகள் மனதில் ஏராளமாய் இருந்தன. திருமணமான புதிதில் மாலையில் கணவன் தனக்காக எதையாவது ஆசையாக வாங்கி வருவான் என எதிர்பார்ப்பாள் கவிதா. ஆனால் அவனோ வெறுங்கையை வீசியபடி வருவான். இதையெல்லாம் கவனித்த அவன் அம்மாதான் ஒரு நாள், ஏன் தம்பி புது பொண்டாட்டி வீட்டுல இருக்கா, வரும்போது அவளுக்கு ஏதும் தித்திப்பும் அரைமுழம் பூவும் வாங்கியாந்தா என்னவா என்றாள் சிறு எரிச்சலுடன். அம்மாவுக்கு பதில் சொல்லாமல் உடை மாற்றி வார இதழுடன் மொட்டை மாடிக்கு போய்விட்டான். பெருமூச்சு விட்டாள் கவிதா. அவளை அறியாமல் கண்கள் கசிந்தது. ரகுவாவது கையில் சுமையோடு வருவதாவது. கல்யாண பந்தலில் அவன் கையில் இருந்த பூச்செண்டையும் கவிதா கையில் திணித்துவிட்டு அவன் முன் நடக்க எந்த வரலாற்றிலும் இல்லாத கணக்காய் இரண்டு கையிலும் பூச்செண்டோடு கவிதா பின்தொடர்ந்த கதை அதற்குள்ளா மறந்திருக்கும். என்னங்க பசங்க ஏதோ புக்கு கேக்குறாங்க, வரும்போது வாங்கிட்டு வந்துடுறீங்களா என்று கணவருக்கு எதிரில் நின்று கவிதா கேள்வி கேட்க பழகுவதற்குள் பத்து ஆண்டுகள் ஓடோடி விட்டது. ஆனால் அவனோ இட்லியை கிள்ளி சாம்பாரில் நனைத்து வாய்க்குள் திணித்தவாறு கவிதாவை அலட்சியமாய் பார்த்து, பீரோவுல பணம் இருக்கு எடுத்துக்க, குழந்தைகளை அழைச்சிட்டு போய் வேணுங்கிறத வாங்கி கொடு, அதை விட்டுட்டு ஆர்டர் போடாத, உனக்கு தெரியாதா நான் கையில் எதையும் எடுத்துட்டு வர்ற பழக்கத்தை வச்சுக்கிறது இல்லைன்னு என்றான். இருக்கட்டுங்க, ஆனாலும் அந்த கடை உங்க ஆபீஸ்க்கு பக்கத்துல தான் இருக்கு, வர்ற வழிதானே, நாங்க போய் வர வீண் செலவு அலைச்சல் தயக்கமாய்த்தான் கூறினாள் கவிதா. அலைஞ்சு பாருங்க, அப்பதான் குடும்ப பொறுப்பு புரியும். ஒரு மனுஷன் ஒரு வேலையை செஞ்சாதான் அது சரியா வரும். இந்த குடும்பத்துக்கு நான் சம்பாதிச்சு தரேன், மத்த வேலைகளை நீ தான் பாத்துக்கணும். தவிர மனசுலையும் கையிலையும் சுமைகளை தூக்கிட்டு அலையிற கேரி பேக் வாழ்க்கை எனக்கு எப்பவும் பிடிக்கிறதில்ல என்று கூலாக சொல்லி எழுந்து போனான் ரகு. கவிதாவிற்கு ரகுவை நன்றாக தெரியும், நல்லவன்தான். ஆனால் நல்ல தனத்திற்கு கலசமாய் விளங்க வேண்டிய பற்றுதல் அவனிடம் இருக்காது. அவனுடைய எல்லா பரிவர்த்தனைகளையும் பணம் தருவதோடு முடிந்து போகும். ஆயிரம் ஆயிரமாய் பணம் தருவதை விட அரை முழம் மல்லிகை பூவில் இருக்கும் அந்யோன்யம் ஆயுளுக்கும் மணக்கும் என்பதை அறிந்தும் அறியாமல் நடந்து கொண்டான். காலப்போக்கில் இந்த சங்கடங்களுக்கு நெளியாமல் வாழ கவிதாவும் அவள் குழந்தைகளும் பழகி கொண்டனர். கவிதா போன் செய்து விஷயத்தை கூறிய போது ரகுவிற்கு உண்மையில் சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. மகன் பத்தாம் வகுப்பில் பாஸ் செய்த விஷயம் தெரியும் என்றாலும் பள்ளியில் அவன்தான் முதலாவது என்பதை அறிந்து பூரித்து போனான். உறவுகளுக்கு எல்லாம் வலிய போன் செய்து தகவலை கூறி சந்தோஷப்பட்டான். அந்த மகிழ்ச்சியுடன் ரகு வீட்டிற்கு வந்தபோது கதவு பூட்டி இருந்தது. பத்து நிமிடத்திற்கு பின் கவிதாவும் குழந்தைகளும் கை நிறைய பொருட்களுடன் வந்தனர். வந்து நேரமாச்சா? பரபரப்பாய் கதவை திறந்தாள் கவிதா. அது கிடக்கட்டும், நான் சொன்ன மாதிரி நரேஷ்க்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தந்தியா? ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்களா? ஆர்வமாய் கேட்டவனை வெறுமையை பார்த்தாள் கவிதா.
குழந்தைங்க கேட்டதை வாங்கி தரதை விட அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கிறதுலதான் அவங்க உண்மையான சந்தோஷம் இருக்கு என்றாள் கவிதா. என்ன பேசுற கவி, இத்தனை வருஷத்துல அவன் கேட்டு நான் எதையாவது மறுத்திருக்கனா? இல்ல நம்ம குடும்பத்துல யாருக்காவது நான் என் கடமையை செய்ய தவறி இருக்கேனா என்று கேட்டான் அழுத்தமான குரலில். வாய் விட்டு சிரித்து, நிச்சயமா இல்ல, நாங்க கேட்டதெல்லாம் வாங்கிக்க பணம் தந்துடுவீங்க, அதை மறுக்கல. ஆனா நரேஷ்க்கு என்ன பிடிக்கும்னு நீங்களே தெரிஞ்சு வச்சு வாங்கிட்டு வந்தா அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான்னு உங்களுக்கு புரியாதுங்க என்றாள். எல்லாம் ஒண்ணுதானே, எப்படிங்க ஒன்னாகும்? பாலும் மோரும் உறைய விட்டா தயிராகுங்கிறது பொது நீதி. அதுக்காக ஒரு அண்டா பாலுக்கு அரை ஸ்பூன் மோர் விட்டுட்டு அடுத்த நாள் கட்டி தயிர் கிடைக்கும்னு காத்திருக்கிறது எப்படி புத்திசாலித்தனம் ஆகும்? என்னவோங்க, குழந்தைங்க வளரும் போதே நம்முடைய பாசத்தை காட்டி அத அவங்க உணர வச்சிடணும். அதை விட்டுட்டு அவங்க வளர்ந்த பின் நாம பாசத்தை காட்டுனா அதை கவனிக்க அவங்களுக்கு நேரம் இருக்காது என்றாள். ஆனால் புகைப்படைந்திருந்த அவன் மனதிற்குள் அவள் வார்த்தை வெளிச்சங்கள் ஊடுருவி செல்லவில்லை. இவ கிடக்குறா, பாசத்தை மனசுல சுமக்கணும், அதை விட்டுட்டு கையில பொருளா நிரூபிக்கணுமா என்ன? சுமக்க பழக்கினா காலம் பூராவும் எதையாவது சுமந்துட்டு தெரியணும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். காலம் உருண்டோடியது. நரேஷின் படிப்பு மற்றும் வேலை, ஸ்ரீயின் கல்யாணம் என்று எல்லாம் கன கச்சிதமாய் நடந்து முடிந்திருந்தது. ஐம்பது வயதை கடந்திருந்த நிலையில் ரகுவிற்கு சர்க்கரையும் பிபியும் நண்பர்களாயின. மற்றவர்களின் உணர்வுகளை பற்றி அதிகம் அலட்டிக்கொள்ளாத அவனுக்கு தன் உணர்வுகளை பற்றி பேசக்கூட யாரும் இல்லை. குழந்தைகளோடு ஒட்டியே வாழ்ந்த கவிதா இப்போதும் ரொம்ப பிஸியாக இருந்தாள். ஆபீஸ்க்கு போய் வருவது மிகுந்த சிரமமாக இருக்கிறதென்று ஆபீஸ்க்கு பக்கத்திலேயே தனி வீடு பார்த்து தன் மனைவியோடு சென்று விட்டான் மகன் நரேஷ். வாரத்தில் ஆறு நாட்கள் மகன் மற்றும் மகள் வீட்டில் இருப்பது கவிதாவிற்கு வழக்கமாகி போனது. இதனால் ரகுவின் உலகம் தனிமையானது. தினம் அலுவலகத்தில் இருந்து வீடு திரும்பும் போது மாத்திரை வாங்கி வருவதும், கவிதா வீட்டில் இல்லாமல் போனால் தனக்கு சாப்பாடு வாங்கி வருவதுமே வேலையானது. கையிலும் மனதிலும் சுமையை தூக்க விரும்பாமல் மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படும்படி கிளீன் லைஃப் வாழ்க்கை வாழ்ந்த தனக்கு இப்படி ஒரு நிலைமையாகி போனதே என்று கழிவிறக்கம் ஏற்பட்டது அவனுக்கு. முதுமையும் பிணியும் தன்னை இந்த நிலைமைக்கு தள்ளிவிட்டதே என்று வேதனைப்பட்டு கவிதா வரட்டும், இன்று இதற்கு முடிவு கட்டுகிறேன் என்று காத்திருந்தான். இரவு எட்டு மணிக்கு மேல் மகன் நரேஷோடு வந்தாள் கவிதா. வாசலில் நின்று பேசிவிட்டு அப்படியே கிளம்பி விட்டான் நரேஷ். உள்ளே வந்து அப்பாவை பார்க்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றவில்லை. கவிதாவும் கூறவில்லை. வந்து நேரமாச்சா? நரேஷ் வீட்டுல இருந்து வெஜிடபிள் புலாவ் செய்து கொண்டாந்திருக்கேன், சாப்பிடுறீங்களா என்று கேட்ட மனைவியை குரோதமாய் பார்த்து, என்ன என்ன பைத்தியக்காரன் நினைச்சியா? எனக்கு கொஞ்சம் வியாதி வந்ததும் உங்களுக்கெல்லாம் கேவலமா போயிடுச்சா? உன் புள்ள வாசல் வர வந்தவன் ஒரு நட உள்ள வந்து என்னப்பா எப்படி இருக்கீங்கன்னு கேட்காம போறான், நீயும் கூப்பிடல, என்ன திமிர்த்தனம் செய்றீங்களா அம்மாவும் மகனும் என்றான் கோபத்தோடு. அவனை பரிதாபமாய் பார்த்தாள் கவிதா. அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்க ஏதோ விபரீதமா கற்பனை செய்துட்டு இருக்கீங்க. நரேஷ் எவ்வளவு கவலைப்பட்டான் தெரியுமா? மேற்கொண்டு பேச முற்பட்டவளை கை உயர்த்தி தடுத்து, அடடா எத்தனை கரிசன அப்பா மேல, பாசம் இருக்குன்னு சொல்லிட்டா பத்தாது, அதை சம்பந்தப்பட்டவங்களுக்கு புரிய வைக்க தெரியணும் என்று கூறிய ரகுவை விழிகளை விரித்து உற்று பார்த்தாள் கவிதா. அவள் பார்வையின் அர்த்தம் புரிந்தவனாய் விழிகளை தாழ்த்தினான் ரகு. மன்னிச்சுக்குங்க, உங்க அளவுக்கு வாழ்க்கையில எனக்கு அனுபவம் இல்லை. ஆனாலும் என்னால உணர முடிஞ்சது. ஆனா நீங்க பணம் கொடுக்கறது மட்டும்தான் உங்க கடமைன்னு பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நீங்க தர வேண்டிய அன்பை கிரெடிட் கார்டும் ஏடிஎம் கார்டும் தந்துடும்னு நினைச்சீங்க. அதனாலதான் அவங்களுக்கு உங்களை விட அந்த கார்டுங்க மேல பிடிப்பு அதிகமா இருக்குன்னு தோணுது. எதுக்கெடுத்தாலும் கேரி பேக் வாழ்க்கை பிடிக்காதுன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. இப்ப உங்ககிட்ட கேரிங்கா யாரும் இல்லையேன்னு வருத்தப்படுறீங்க. சுமக்க தயங்குறது நல்ல மனுஷ பண்பு இல்லைங்க. ஒரு ஆணை போல பெண்ணும் சுமக்க தயங்கினா உலகமே விருத்தி இல்லாம போயிடும். இந்த உலகமே தன்னை யாராவது எதன் பொருட்டாவது சுமந்துட்டே இருக்கணும்னு தான் பிரியப்படுது. நாம நடமாடும் போது நாலு பேரை சுமந்தாதானே நம்மளை கடைசியா சுமக்க நாலு பேர் ஓடி வருவாங்க என்று அமைதியை கூறினாள் கவிதா. ரகுவிற்கு இதுவரை இல்லாத சுமை மனதில் குடிகொண்டது. மறுநாள் அலுவலகம் முடிந்து வீடு திரும்பியவன் கோவிலை ஒட்டிய பூக்கடையில் முல்லைப்பூவை பார்த்தான். கவிதாவிற்கு முல்லை சரம் என்றால் ரொம்ப பிடிக்கும். அதை பற்றி அறிந்திருந்தும் இத்தனை காலமா வாங்கி கொடுக்க தோன்றாமலே வாழ்ந்து விட்டான். இன்று அனிச்சையாய் வண்டி கடையின் முன் பிரேக் அடித்து நின்றது. முதல் முறையாக மனைவிக்கு பூ வாங்கியவன் திரும்பி நடக்கும் போது அந்த நெடிய நீண்ட சாலையை கவனித்தான். இரு மருங்கிலும் மனிதர்கள். அவர்கள் எல்லோருடைய கைகளிலும் ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒரு பொருளை சுமந்தபடிதான் சென்றனர். கேரி பேக் மனிதர்கள் என தனக்குள் மெதுவாய் கூறி சிரித்தபடி அவர்களுள் ஒருவனாக கலந்தான் ரகு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நடுநிசியில் நித்திரையிலிருந்து விழித்தெழுந்த சடகோபனுக்கு யாரோ வீட்டின் கதவை தட்டுவது போல கேட்டது. சட்டென எழுந்த அவன் வாசற்கதவை திறந்து பார்க்க அங்கே குப்பென்று வீசியது சிகரெட் நாற்றம். ஆனால் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எவருமே இல்லை. ஒரு நொடியில் அரண்டு போன சடகோபன் செய்வதறியாது தெருக்கதவை சாத்த முயல அவரது கைகள் துவண்டு வலுவிழந்தன. யாரோ தன்னை மீறி உள்ளே செல்வது போல் தோன்றவே வாய்விட்டு அலறினார் சடகோபன். ஏங்க, என்ன கெட்ட கனவா, ஏன் இப்படி கத்துறீங்க என தூங்கிக் கொண்டிருந்த கணவன் சடகோபனை எழுப்பினாள் பூங்கோதை. இது வெறும் கனவுதான் என தெரிந்தாலும் அதை நம்ப மறுத்தது அவரது மனம். அவர் இதயமோ அதிவேகமாய் துடித்திட தூக்கமற்ற நிலையும் அவரை பின்தொடர்ந்தது. விடிந்த பின் கண்ணுயர்ந்து தூங்கிய சடகோபனை சாவு மேலும் தட்டி எழுப்ப கலக்கத்துடன் மனைவியை பார்த்தான் சடகோபன். பாவம், பக்கத்து வீட்டு இளங்கோ போயிட்டாருங்க என்று மனைவி கண் கலங்கியவாறு சொல்ல அதிர்ந்தான் சடகோபன். நேற்று இரவு வரை ஓடி ஆடி நடமாடிக்கொண்டிருந்த மனிதர் இன்னும் சிறிது நேரத்திற்குள் கண்ணாடி பெட்டிக்குள்ளே அடங்கப் போகிறார். நம்ப மறுத்தது மீண்டும் அவரது மனம். பூங்கோதை அவரை பார்த்து, நம்ப முடியலங்க, அவர் உயிர் பிரிந்த நேரம் நீங்க நடு சாமத்துல கத்திக்கிட்டே எழுந்திருச்சீங்களே அந்த நேரம்தான் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து போனாள் பூங்கோதை. சடகோபனின் நினைவுகள் பின்னோக்கி நகர்ந்தன. நண்பன் இளங்கோவுடன் இவருக்கு நாற்பது வருட நட்பு. ஒரே வீட்டு மனையை வாங்கி இரு வீடுகளை ஒட்டியே கட்டியது இவர்களது நெருங்கிய நட்பிற்கு ஓர் அடையாளம். ஆனால் பல வருடங்கள் கழித்து அதே வீட்டு மனை இருவரிடையே இடஒதுக்கீட்டில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி அவர்களை பிரிக்கவும் செய்தது.
பகைமையை வளர்த்து கொண்டு இளங்கோவுடன் பேசியே பத்து வருடங்கள் ஆனாலும் இன்று ஏனோ பரிதவித்தது இந்த பாவி மனம். அவரது நினைவுகளை கலைப்பது போல் வாசலில் வந்து நின்றான் இளங்கோவின் பதினைந்து வயது மகன் அபினவ். ஐயோ அங்கிள், அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டாரு என அவன் கதறிய கதறலில் துடித்து போனான் சடகோபன். ஓடி வந்து அவனை அப்படியே தாங்கி பிடித்து சட்டென இளங்கோவின் வீட்டிற்குள் நுழைந்தார் சடகோபன். இறந்து கிடந்த நண்பனின் உணர்வற்ற கால்களை தன் கைகள் நடுங்கியபடி தொட்டார். சில்லிட்ட அந்த கால்களின் மேல் சொட்டியது அவரது கண்ணீர். நல்ல மனிதன்தான், அந்த பாழாய் போன புகைப்பழக்கம் ஆளை சீக்கிரமாகவே கொண்டு போயிடுச்சு என்று யாரோ சொல்வது காதில் விழ இறந்த உடலை குலுக்கினார் சடகோபன். ஏண்டா இப்படி செஞ்ச? பத்து வருஷமா என்னோட பேசாம இருந்தியே, அப்படியே போக வேண்டியதுதானே, இப்ப மட்டும் சாக போறேன்னு வந்து சொல்லிட்டு போனியா என தலையில் அடித்து கொண்டு அழ, அதற்கு பதில் அளிப்பது போல், அண்ணன் உங்க தோழனை அந்த யமனுக்கு விட்டு கொடுத்துட்டீங்களே, இனி யார் இருக்கா எங்களுக்கு என அலறிக்கொண்டே ஓடி வந்து காலில் விழுந்தாள் இளங்கோவின் மனைவி மகேஸ்வரி. சடகோபனை கண்ட இளங்கோவின் பிள்ளைகள் மூவரும் அழுது கொண்டே அவரை சுற்றி கொண்டனர். இளங்கோவின் பதினாறு வயது மகள் ஸ்ருதி சடகோபனை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தாள். வெடித்தது அவரது இதயம். வேற்றுமை தெரியாத இந்த உறவுக்கு பெயர் என்ன? நான் என்ன இந்த பெண் பிள்ளைக்கு அந்நிய ஆணாக தெரியவில்லையா? ரத்த சொந்தம் இல்லாத உயர்ந்த நட்பென்ற உறவின் அடையாளம் தானா இது? இவர்களை தள்ளி வைத்து தவறு செய்து விட்டேனே என எண்ணி ஓவென வீடே கதிரும்படி கத்தினார் சடகோபன். இரு வீட்டிற்கும் இடையே தடுப்பு சுவர் இல்லாததால் வாசற் தெளிக்கும் தண்ணீரும் பூந்தொட்டிகளில் ஊற்றும் தண்ணீரும் ஒருவர் வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டுக்கு ஓடி செல்ல சுனாமி அலையாய் மாறியது சண்டை. இருவரின் மனைவிகளுக்கிடையே மோதல். காலத்தின் கொடுமை. இதோ அவ்விருவரும் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே அடித்த பறையின் ஒலியோ சடகோபனுக்கு அவரை சாட்டை கொண்டு அடிப்பது போல் தோன்றியது. நேற்று இருந்தவன் இன்று இல்லை. இந்த அடங்க போகும் வாழ்க்கையில் நமக்குள் ஏனடா அத்தனை ஆர்ப்பாட்டம், அழிச்சாட்டியம்? நண்பா, இன்று நீ, நாளை நான், இதுவே வாழ்க்கையின் நியதி. இன்றைய காலகட்டத்தில் ஆடி அடங்கும் நம் வாழ்க்கையிலே ஆறடி நிலம் கூட சொந்தமில்லை. இதில் ஒன்றரை அடி இடத்திற்காக கூட வெட்டுக்குத்து. இன்று மன்னிப்பு கேட்பதால் மாண்டவன் வருவானா? மெல்ல எழுந்து நண்பனின் இறுதிச் சடங்கை நிறைவாக தன் செலவில் செய்ய ஆரம்பித்தார் சடகோபன். இதோ இரு வீட்டு பிள்ளைகளும் ஒன்றாக கூடி ஈமச் சடங்குகளை செய்தனர். இங்கே நண்பன் உடலை குளிப்பாட்டிய தண்ணீர் வேகமாக சடகோபனின் வீட்டு வாசலை தேடி ஓடியது. இவன் இறந்த பின்பும் நம்மிடம் வந்து வம்பு இழுக்கிறானே என தோன்ற அருவி என கொட்டியது கண்ணீர். அந்த நீரையே உற்று பார்த்தார் சடகோபன். தேங்கிய அந்த தண்ணீரில் மங்களாக வந்து மறைந்தது நண்பன் இளங்கோவின் உருவம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.